வார கடைசியில் மிச்சமான காய்கறிகளை வச்சு ஒரு சூப்பரான ஒரு டிஷ். இது பேர் கூட்டாஞ்சோறு. ஓகே, எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? ஒரு பாத்திரத்தில் குக்கரில் எண்ணெயை ஊற்றி அது நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் வெந்தயம், வரமிளகா, கறிகாப்பிலை, பூண்டு, அப்புறம் சின்ன வெங்காயம் இதெல்லாம் போட்டு நல்லா ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுருங்க. அது கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயம் அதையும் எடுத்து போட்டு அதையும் வந்து நல்லா வதக்கிக்கோங்க. அது நல்லா வந்து பெரட்டி விட்டதுக்கப்புறம் அது வந்து கொஞ்சம் பொன்னிறமாகணும். அது வரைக்கும் நல்லா வந்து கிளறி விடுங்க. கிளறி விட்டதுக்கப்புறமா ஒரு நாலு தக்காளி கட் பண்ணி வச்சுருப்போம். அந்த நாலு தக்காளி எடுத்து அதையும் வந்து இதில் போடுறோம். அதுக்கு முன்னாடி நம்மளுக்கு வந்து காய்கறியெல்லாம் போட்டு சீக்கிரமாக வேகிறதுக்காக ஃபஸ்ட்டே வந்து உப்பு வந்து போட்டுடுறேன். அப்புறம் மஞ்சத்தூளும் போடுறோம். மஞ்சத்தூளும் போட்டு அதை நல்லா கிளறி விட்டதுக்கப்புறம் இப்போ தக்காளி எடுத்து போடுறோம். தக்காளி எடுத்து போட்டு அதையும் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருப்போம்ல முருங்கைக்காய், நான் ரெண்டு முருங்கைக்காய், ஒரே ஒரு உருளைக்கிழங்கு இருந்துச்சு, அப்புறம் மூணு கத்திரிக்காய் இருந்தது, அதை போட்டு தான் நான் செஞ்சுருக்கேன். நீங்கள் உங்களுக்கு பிடிச்சமான காய்கறிகள் எது வேணாலும் நீங்கள் சேர்த்திக்கலாம். அதெல்லாம் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அப்புறம் அது கூட வந்து ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் வந்து குழம்பு மிளகாத்தூள், அப்புறம் ரெண்டு ஸ்பூன் கொத்தமல்லி தூள். நான் வந்து ரெண்டு டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். நான் வந்து யூஸ்வலாக அதுக்கு வந்து அஞ்சு டம்ளர் தண்ணி ஊற்றுவேன். அது வந்து நம்ம புளி தண்ணியில் நான் வந்து மூணு டம்ளரும், தென் நார்மல் தண்ணி இருக்குல்ல, வெறும் தண்ணி, அது வந்து மூணு டம்ளர் ஊற்றிருக்கேன். நான் யூஸ்வலாக வந்து ஊற்றுறது ரெண்டு டம்ளர் ரைஸ்க்கு அஞ்சு டம்ளர் தண்ணி ஊற்றுவேன். இப்போ வந்து புளி தண்ணியும் இதையும் சேர்த்தி ஆறு டம்ளர். ஓகே, புளி வந்து நம்ம அளவாக எடுத்தால் போதும். அதை வந்து நம்ம தண்ணி ஊற்றி அதை நம்ம டைல்யூட் பண்ணிக்கலாம். ஓகே, போட்டுட்டு இப்போ வந்து உப்பு இருக்கான்னு சொல்லி டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம அரை மணி நேரம் ஊற வச்சு அரிசி எடுத்து அதில் நம்ம போட்டு அதையும் வந்து நல்லா ஒரு பெரட்டி பெரட்டி விடுறோம். பெரட்டி விட்டுட்டு குக்கரை போட்டு மூடி வச்சுருங்க. இப்போ வந்து நம்ம விசில் வைக்கக்கூடாது. இப்போ வந்து ஆவி வரும். ஆவி வந்ததுக்கப்புறமா அதை ஓப்பன் பண்ணி அகெயின் வந்து ஒரு கிளறு அடியிலேருந்து நல்லா ஒரு கிளறி கிளறி விட்டு இப்போ வந்து உப்பு இருக்கான்னு டேஸ்ட்டு பார்த்துட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருப்போம்ல கொத்தமல்லி தழை, அதையும் எடுத்து தூவி ஒரு கிளறி கிளறி விட்டு இப்போ குக்கரை போட்டு மூடி வச்சுருங்க. இப்போ ஒரு நாலு விசில் விட்டுட்டு எடுத்து கிளறி அப்பளம் வச்சு சாப்பிட்டா இதை விட சூப்பரான டிஷ்ஷு வேறு எதுவுமே இல்லைங்க. டேஸ்ட்டாக இருக்கும், செஞ்சு பாருங்கள். Thank you for வாட்சிங்.